வக்கம் நம்பரு நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் ஐநூற்றி எட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு செகண்ட் ட்ரை நம்பர் எட்நூற்றி நாற்பத்தாறு சைபர் ஐம்பத்தி ஆறு ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நானூற்றி ஐம்பத்தி ஒன்று நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு இன்றைக்கி நம்மளுக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விண்வின் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ட்ராவ் பண்ண நடக்கிற இப்போ நான் பார்த்துட்டு வர்றோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே போடவே பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பண்ணம் மறக்காமல் மத்திக்கோங்க அப்போ தான் டெய்லி நாம் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிரிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோவை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிசிங்ஸ் வீடியோ நம்பர்ல வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட தனிப்பட்டிருப்பது மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன வேண்டிய நம்பர்ஸை பார்த்துடலாம் ஏ போல் ஒன்று வந்து இருபத்தோரு நாள் மூணு வந்து பதினாலு நாள் ரெண்டு வந்து இருபது நாள் ஆகுது நாளைக்கு ஏ போலில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பி போல் எட்டு வந்து முப்பத்தொரு நாள் நாலு வந்து பத்தொம்போது நாள் ஆறு வந்து பதினாலு நாள் ஒன்று வந்து பதினோரு நாள் ஆகுது பி போலில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில் அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள் ஏழு வந்து பத்தொம்பது நாள் சைபர் வந்து பதினெட்டு நாள் ரெண்டு வந்து பதினோரு நாட்கள் ஆகுது சி போர்டில் ஒரு ரெண்டு அல்லது வந்து அது பவர் ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளுடைய பெண்டிங் டார்கெட் உங்கள் டார்கெட்டில் எந்த மாதிரி நம்பர்ஸ் வருது அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர் சைபர் அஞ்சு சைபர் ரெண்டு சைபர் ஏழு எழுபது ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சி இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு சைபர் நாலு நாற்பது அப்படின்னு கொடுத்துக்கிற என்னுடைய ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருத்தமான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்க தான் உங்களோட கேசுங்க என் கெஸிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சினால் மட்டும் இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் நீங்கள் மை டேர்கார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டேர்கெட்டை பொறுத்தவரைக்கும் சைபர் ரெண்டு இருபது சைபர் ஏழு எழுபது ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்டில் நான் எடுத்துக்கூடிய எண்கள் உங்க கடந்த வருது அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சு நம்மளோட லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்கிறதை மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இது ஜாயின் அப்படிங்கிறத பண்ணிண அழுத்தினீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதை கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாக்கும் பொழுது இதுல வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளா கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டு ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அவங்களுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன பர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தீனாவும் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு டிரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரைகள் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு இதில் ஜாயின் பண்ணுறங்கள மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆள் போட்டு பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆள் போட்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அடிச்ச ரிசல்ட்லேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சா நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி அடிச்ச ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க அதில் அஞ்சா நம்பர் வந்து திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அஞ்சா நம்பர் அப்படி அஞ்சு வரலன்னா அது பவர் வந்து சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது மறுபடியும் பழைய மாதிரி தான் பேட்டர்ன் மாற்றிட்டாங்க கண்டிப்பாக வந்து இதே தான் ஆட போகிறாங்க அடிச்ச நம்பர் அல்லது அடித்த நம்பர் பவர் சைபர் அஞ்சு அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிறேன் ஹால்போல் இந்த நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும் தான் உங்களோட கெஸிங் என் கசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஹால்போர்டில் சைபர் அஞ்சு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் உங்கள் கணக்குல வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே இது கெஸ்ஸிங் மட்டும்தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டுன்னு பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழாம் நம்பர் எடுத்துருக்குறோம் ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிறோம் ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது பிசியில் தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா இந்த ஆறு ட்ரை பண்ணால் தில்லுக்கு திட்டு பிசியிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பர் நான் ஒன்று கொடுக்குறேன் இது எஸ்ஸி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸிங்களையும் ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் வருது அப்படிங்கிற பாருங்க அப்படி வந்துச்சுன்னா பிசியில் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் வெற்றி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மை தெரிவிச்சிட்டு பார்த்துடலாம் இரநூத்தி அஞ்சு நானூற்றி ரெண்டு இரநூத்தி ஏழு இரநூத்தி எழுபது இரநூத்தி ஐம்பது சைபர் ஐம்பத்தி ரெண்டு சைபர் ஐம்பத்தேழு சைபர் எழுபத்தஞ்சு நானூற்றி இருபது சைபர் இருபத்தஞ்சு சைபர் இருபத்தேழு சைபர் எழுபத்தி ரெண்டு இரநூத்தி நாலு இரநூத்தி நாற்பதுன்றது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் மழை திரு டிஜிட்டு கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்சி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஏன்னால் கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பேட்டன் மாற்றிட்டாங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக விரும்பலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றமே நன்றி நண்பர்களே ஓகே நம்பளை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நம்பளை ஆல் தங்க்யூ